ஏறாவூர் பகுதியிலுள்ள தொலைத்தொடர்பு சாதன விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் வழமை போன்று நேற்றிரவு ஒன்பது முப்பத்தைந்து அளவில் விற்பனை நிலையத்தை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று முப்பத்தி ஏழு அளவில் அவரது கைத்தொலைபேசியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவிலிருந்து எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டது. அத்துடன் அவரது விற்பனை நிலையத்தில் பொருத்தப்பட்டிருந்த இரண்டு சிசிடிவி கேமராக்கள் திடீரென செயலிழந்துள்ளன. இதனையடுத்து தனது விற்பனை நிலையத்திற்கு உடனடியாக சென்றபோது திருடர்கள் விற்பனை நிலையத்தின் பின்புறத்தில் உள்ள மரம் ஒன்றில் ஏறி மறைந்திருப்பது தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் உடனடியாக ஏறாவூர் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இரண்டு சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது திருட்டு கும்பலில் மேலும் சிலர் இருப்பது தெரியவந்துள்ளது. ஏறாவூர் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் வேறு சில பகுதிகளிலும் இடம்பெறும் கடை உடைப்பு திருட்டுகளில் குறித்த கும்பலே ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தொலைத்தொடர்பு விற்பனை நிலையத்தில் பெறுமதியான தொலைபேசிகள் மற்றும் தொலைபேசி மீள்நிரப்பு அட்டைகள் என்பன திருடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரும் ஏறாவூர் போலீசாரும் இணைந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.